அனைவருக்கும் வணக்கம். அமுதம் டாரட் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்பு ஸ்பிரிச்சுவல் சவி. ஸோ இன்னிலேருந்து ஒரு வித்தியாசமான ரீடிங் பார்க்க போகிறோம். சடனாக இது வந்த ஒரு விஷயம்தான். ஸோ ஏஞ்சல் நம்பர்ஸை வச்சு உங்களுக்கு என்ன கைடன்ஸ் தேவைப்படுது அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு பொதுவான வாசிப்பு தான். இதில் பைல் செலெக்ஷன்லாம் கிடையாது. ஜென்ரல் ரீடிங் மறுபடியும் சொல்லிடுறேன். ஷஃபிள் பண்ணி எடுக்கிற ஏஞ்சல் நம்பர்ஸை வச்சு உங்களுக்கு ஏஞ்சல் என்ன விஷயங்கள் உங்கள் லைஃப்பில் இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் அப்படின்றத வச்சு தான் இந்த ரீடிங் அமைய போகுது. அது மட்டும் இல்லாமல் ஏஞ்சல் கார்ட்ஸ் மூலிமா இல்லாமல் டேரோ மூலமாகவும் ஏஞ்சல்ஸ் உங்களுக்கு என்ன கைடன்ஸ் கொடுக்குறாங்கன்னு சொல்லி பார்ப்போம். ஓகே, உங்களுக்குள்ளே இப்போது என்ன கேள்விகள் இருந்தாலும் நீங்கள் எந்த ஏஞ்சல்ஸை ரொம்ப நம்புறீங்களோ அந்த ஏஞ்சல் கிட்ட ப்ரேயர் வச்சுட்டு உங்களுக்கான கைடன்ஸ் அவங்களுக்கு அவங்கக்கிட்டேருந்து உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி ப்ரேயர் வச்சுட்டு ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. இப்போ ஷஃபிள் பண்ணிக்கலாம். ஓகே, இந்த ஏஞ்சல் மூலயமா, இந்த ஏஞ்சல் நம்பர் மூலயமா உங்களுக்கு என்ன விதமான கைடன்ஸ் வருதுன்னு சொல்லி பார்ப்போம். என்ன உங்களுக்கான நம்பர்? பதினஞ்சு பதினஞ்சு. ஒரு பெரிய இடைவெளி, the big break. So ஒரு புதுமை, கவனம், உருவாக்கம், முன்னேற்றம், முன்னோக்கி இயக்கம், உங்களுக்குள்ளே இருக்க திறன்கள் மற்றும் இலக்குகள். இந்த நம்பருக்கான ஒரு பொதுவான விஷயம் இதுதான். ஆனால் இதுக்கு இந்த ஏஞ்சல் நம்பருக்கு உண்டான சில விஷயங்கள் உங்களுக்கு அட்வைஸாக கொடுக்குறாங்க அப்படின்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஒரு உதவி வரும், அதுக்கான வாய்ப்புகள் அமையுது. உங்களுக்கு கூடுதலாக நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட ஒரு பணம் அல்லது அடுத்தவங்க கிட்ட இருந்து ஒரு ஆதரவான விஷயம் உங்களை தேடி வந்துக்கிட்டு இருக்கு. ஸோ நீங்கள் தொடர்ந்து நீங்கள் ச ஆக்ஷன்லேயே இருக்கணும். அதை பற்றின சில விஷயங்கள் பற்றி உங்களுக்கு புரிதலும் தொடர்ந்து நீங்கள் அந்த செயல்படுத்திக்கிட்டே இருக்கணும். உங்கள் பணி எதுவோ அதை செய்யும்போது ரொம்ப மகிழ்ச்சியோடு செய்யுங்க அப்படின்றதும் இங்கே சொல்கிறாங்க. மிகப்பெரிய வெற்றி என்பது ஒரு ஆர்வத்தில் இருந்து தான் வருது. அப்போது எல்லா முயற்சிகளுக்கும் உங்களுக்கு ஒரு வெகுமதி கிடைக்கும் அப்படின்றது தான் இந்த கார்டில் இந்த நம்பர் மூலியமாக உங்களுக்கு ஏஞ்சல் தர விஷயம். ஸோ மேற்கொண்டு உங்களுக்கு இது ரிலேட்டடாக டேரோவில் என்ன விஷயங்கள் உங்கள் ஏஞ்சல்ஸ் கொடுக்குறாங்கன்னு சொல்லி பார்ப்போம். ஸோ அகெயின் உங்களுக்குள்ளே இருக்க கேள்விகளை ஏஞ்சல்ஸ் கிட்ட கேட்டுக்கோங்க. Wow, nice. So ஏதோ ஒரு மாற்றம் உங்களை தேடி வந்துக்கிட்டே இருக்குன்றதை இந்த கார்டு மூலியமாக ரொம்ப அழகாக தெரியுது. ஸோ ஒரு முடிவில் இருந்து தான் இன்னொரு விஷயம் ஆரம்பமாகும் அப்படின்றது தெரியுது. கொஞ்ச காலமாக நீங்கள் உடல் ரீதியாகவும், அதாவது ஹெல்த் ரிலேட்டடாக, அதுக்கப்புறமா மணி ரிலேட்டடாக பண பற்றாக்குறைகளில் இருந்த சில விஷயங்கள் நீங்கள் ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. பட் அது எல்லாமே கூடிய சீக்கிரம் மாறப்போகுது.
உங்களுக்கான சில விஷயங்கள் உங்களை நோக்கி வரும். ஆனால் நீங்கள் வந்து அதை ஓப்பன் அப் பண்ணணும். தெளிவாக உங்களுடைய குறிக்கோளை பற்றியோ இல்லை உங் உறவு சார்ந்த சில விஷயங்கள் பற்றியோ நீங்கள் மனம் திறந்து பேசணும். ஏன்னா உங்களுடைய த்ரோட் சக்ரா பிளாக்கேஜில் இருக்குது. ஸோ நீங்கள் அதை கம்யூனிகேட் பண்ணுறதை ரொம்ப அழகாக கம்யூனிகேட் பண்ணணும். உங்களுடைய திறமைகள் வெளிப்படணும். உங்களுடைய திறன்கள் இதுதான் அப்படின்னு அடுத்தவங்களுக்கு காட்டணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸோ நிச்சயமாக நீங்கள் வந்து வாய் திறந்து பேசணும். அப்பப்போ ஏதோ ஒரு சூழ்நிலையால் நீங்கள் அப்படியே தளர்ந்து போனாலும் உங்களுக்குன்னு ஒரு சில பேர் உங்களை சப்போர்ட் பண்ணி நிறுத்தியிருக்காங்க. அது மறைமுகமாக உங்களுடைய ஏஞ்சல்ஸும் இருக்கலாம். அப்படி ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒரு கைடன்ஸ் உங்களுக்கு இருக்குது. பட் நீங்கள் அதை இன்னும் உணராமல் இருக்கீங்க அப்படின்றது தான் எடுத்துக்கொள்ள வேண்டிய ஒரு கருத்தாக இங்கே வருது. ஸோ வீல் ஆஃப் ஃபார்ச்சூன் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு எப்போ நீங்கள் வந்து ஒரு வட்டம் நீங்கள் கஷ்டம் ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களோ அடுத்த பக்கம் அதுக்கான ரொம்ப சந்தோஷம். ஏன்னா உங்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்க போகுது. ஏற்படுற பிரச்சனைகள்லாம் உங்களுடைய சுற்றுப்புற சூழலுக்கு ஏற்ப அது எல்லாமே மாறுதல் அடையும் அப்படின்றது தெரியுது. ஏன்னா கிட்டத்தட்ட வெற்றி உங்களுக்கு பக்கத்துலேயே இருக்குது. அதே மாதிரி ஒரு முக்கியமான அட்வைஸ் உங்களுக்கு உங்களுடைய ஏஞ்சல்ஸ் என்ன கொடுக்குறாங்கன்னா, எப்போதும் தயவு செஞ்சு கொஞ்சம் விழிப்புணர்வோடு இருக்கணும் அவசியம். ஏன்னா காலத்தை நீங்கள் சரியாக பயன்படுத்தலைன்னா காலச்சக்கரம் கீழேயும் தள்ளி விடும் அப்படின்றதையும் நீங்கள் மைண்டில் வச்சுக்கணும். ஸோ முக்கியமான காரியங்களை நீங்கள் நிறைவேற்றத்துக்காக ஒரு குறிப்பிட்ட பயணம் உங்களுக்கு அமையலாம். உங்களுக்குன்னு ஒரு சில பேருக்கு இடமாற்றம் ஏற்படும். ஒரு சில பேருக்கு அந்த பணத்தை பற்றின சில விஷயங்கள் லாபங்களாக அமையும். ஒரு வெற்றி வாய்ப்பும் உங்களுக்கு இருக்குது. கிட்டத்தட்ட ஏற்றத்தாழ்வு அப்பப்போ நீங்கள் சந்தித்தாலுமே கூடிய சீக்கிரம் உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டமான சில விஷயம் உதயமாகும் அப்படின்றதையும் தெரியுதுங்க. ஸோ நீங்கள் உண்மையிலேயே ரொம்ப லட்சியம் உள்ள ஆட்கள் அப்படின்றதும் தெரியுது. ஸோ இதுதான் உங்களுக்கு ஏஞ்சல்ஸ் அழகாக ஏஞ்சல் நம்பர் மூலியமாகவும் டெரோ மூலியமாகவும் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட இந்த மெசேஜ். ஸோ இது பொதுவான வாசிப்பு. பொருந்தனா எடுத்துக்கோங்க, பொருந்தலைனா தவிர்த்துருங்க. Thank you. God bless you guys.